Home movie makers தயாரிப்பில் ஜெயம் ரவி, கீர்த்தி சுரேஷ் நடித்துள்ள சைரன் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
Sunland refine sunflower oil. Sunland La Samacha Shakthi Thaana Varum.
பெண் பத்திரிகையாளர்கள் குறித்த சர்ச்சை பேச்சு தொடர்பான வழக்குல நடிகர் எஸ்.வி. சேகருக்கு ஒரு மாதம் சிறை தண்டனையும் 15,000 அபராதமும் விதித்து chennai சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. நடிகரும் பாஜக நிர்வாகியுமான S.Ve. Sekar பெண் பத்திரிகையாளர்கள் குறித்து அவதூறான கருத்துக்கள் கொண்ட பதிவை சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டிருக்காரு. இது குறித்து பத்திரிகையாளர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில அவர் மீது பல்வேறு சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வழக்குகளை ரத்து செய்ய கோரி கடந்த ஆண்டு chennai உயர்நீதிமன்றத்தில் S.Ve. Sekar மனு தாக்கல் செய்தார். அது மட்டும் இல்லாம பெண் பத்திரிகையாளர்கள் குறித்து அவதூறான கருத்துக்களை தெரிவிச்சதுக்காக நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரி பிராமண பத்திரமும் தாக்கல் செஞ்சாரு. ஆனா S.Ve. Sekar வழக்கை ரத்து செய்யக்கூடாதுன்னு பத்திரிகையாளர் பாதுகாப்பு சங்கம் சார்பில் மனு தாக்கல் செஞ்சாங்க. S.Ve. Sekar மீது நடவடிக்கை எடுக்க கோரி தமிழ்நாடு பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் செயலாளர் மித்தார் மொய்தீன் அளித்த புகாரின் அடிப்படையில chennai மத்திய குற்றப்பிரிவின் சைபர் கிரைம் பிரிவினர் இந்திய தண்டனை சட்டம் மற்றும் பெண்கள் மீதான கொடுமைகள் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு விசாரிச்சுட்டு வந்த நீதிபதி என். ஆனந்த் வெங்கடேஷ் இந்த வழக்குல கடந்த ஆண்டு ஜூலை மாதம் தீர்ப்பளிச்சாரு. அதுல S.Ve. Sekar மீதான அவதூறு வழக்கை ரத்து செய்ய முடியாது, அவர் மீதான வழக்கை MP MLAக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் 6 மாதங்களில் விசாரித்து தீர்ப்பு வழங்க வேண்டும்னு உத்தரவிட்டாரு. இந்த வழக்கை 2019ஆம் ஆண்டு chennai மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள MP MLAக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. பல கட்டங்களா நடைபெற்ற விசாரணை முடிவடைந்து இன்று தீர்ப்பளித்த நீதிபதி ஜி. ஜெயவேல் புகார் குறித்த குற்றச்சாட்டுகள் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டிருக்கு. எனவே இந்திய தண்டனை சட்டம் 504 அமைதியை சீர்குலைத்தல், 509 தெரிந்த குற்றம் என கருதி மிரட்டல் விடுத்தல், பெண்கள் மீதான கொடுமைகள் தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடிகர் S.Ve. சேகருக்கு ஒரு மாதம் சிறை தண்டனையும் 15,000 ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளிச்சிருக்காரு. இந்த நிலையில அபராத தொகையை செலுத்திய பிறகு தண்டனையை எதிர்த்து chennai உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதாக S.Ve. Sekar தரப்புல மனு தாக்கல் செஞ்சதை ஏத்துக்கிட்டு தண்டனையை நிறுத்தி வைக்கிறதா நீதிபதி உத்தரவிட்டிருக்காரு.
ஹோம் மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஜெயம் ரவி, கீர்த்தி சுரேஷ் நடித்துள்ள சைரன் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
Sunland refine sunflower oil. Sunland La Samacha Shakthi Thaana Varum.